பூர்வ ஜென்ம பாபம் அப்படின்னு சொல்றாளே, இது நிஜம்தானா? இந்த ஜென்மால ஒரு பாவம் பண்ணா அது அடுத்த ஜென்மாக்களுக்கு கண்டிப்பாக நமக்கு பலனை தரும். பூர்வ ஜென்ம கிருதம் பாபம் வியாதி ரூபேன பீட்டதே அப்படின்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரமானது நமக்கு வழிகாட்டுகிறது. இந்த ஜென்மால பண்ணக்கூடிய பாவங்களுக்கு இந்த ஜென்மாவிலேயே நமக்கு தண்டனை கிடைக்கும். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ArthamullaAanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, பூர்வ ஜென்ம பாபம் அப்படின்னு சொல்றாளே, இது நிஜம்தானா? பூர்வ ஜென்ம கர்மா என்பது நிஜம்தானா? இது என்ன சார், இது சும்மா பயமுறுத்துறதுக்காக சொல்ற விஷயமா அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது பூர்வ ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் தான் நான் இப்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும், இன்னொரு விஷயம் வந்து இந்த ஜென்மாவிலே நீ செய்கின்ற பாபத்தை அடுத்த ஜென்மாவில அனுபவிப்ப அப்படின்னு சொல்லி சொல்றா இல்லையா, இதெல்லாம் உண்மைதானா அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நிறைய ஒரு பழமொழி சொல்லுவா தெரியுமா, கலி பாவம் கைமேல் அப்படின்னு சொல்லுவா. கலியுகத்திலே பாவம் செய்தால் அது கைமேலேயே அதற்கான பலன் கிடைச்சிடும்னு சொல்றா. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இந்த ஜென்மத்துல பாவம் பண்ணா அடுத்த ஜென்மத்துல இதுக்கான பனிஷ்மெண்ட் கிடைக்கும்னு சொல்றீங்களே, இது நியாயம்தானா அப்படிங்கிறத நிறைய பேருடைய சந்தேகமாக இருக்கிறது. நம்ம கொஞ்சம் தெளிவாகவே பார்த்துடலாமே. அதாவது ஆயுர்வேதமும் சரி நம்முடைய சாஸ்திரமும் சரி, பூர்வ ஜென்ம கிருதம் பாபம் வியாதி ரூபேண பீட்டதே அப்படின்னு சொல்லி அழகாவே சொல்லியிருக்கா. நம்ம பூர்வ ஜென்மத்தில் செய்த பாபத்தை தான் இந்த ஜென்மத்திலே நமக்கான வியாதியாக வந்து சேருகிறது. இது வந்து பெரிய பெரிய மகான்களுக்கு கூட வியாதிங்கிறது வந்திருக்கும். அவர்கள் இந்த ஜென்மாவில் பார்த்தோம்னா அவர்கள் நல்ல ஒரு மகாத்மாக்களாக புண்ணியாத்மாக்களாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கும் ஒரு வியாதி வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு அதன் மூலமாகத்தான் அவர்கள் மோட்ச பிராப்தியை அடைந்திருப்பார்கள். அப்போ அவங்க என்ன பாவம் பண்ணாங்க அப்படின்னு யோசிச்சோம்னா, இங்கே தான் நம்ம இந்த லைனை பொருத்தி பார்க்கணும். பூர்வ ஜென்ம கிருதம் பாபம் வியாதி ரூபேண பீட்டதே அப்படின்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரமானது நமக்கு வழிகாட்டுகிறது. அப்போ போன ஜென்மாவில பண்ண பாபத்தை தான் இந்த ஜென்மாவிலே நாம் வியாதியாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி தானே இந்த ஜென்மால ஒரு பாவம் பண்ணா அது அடுத்த ஜென்மாக்களுக்கு கண்டிப்பாக நமக்கு பலனை தரும். இது பயமுறுத்துறதுக்காக அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இதில் ஈஸியாக இப்படி புரிஞ்சுக்கலாமே. அதாவது தண்டனைகளை பற்றி சொல்லும் பொழுது, இந்த பனிஷ்மெண்ட் அப்படின்னு ஒன்று கிடைக்கும் பொழுது, ஒரு ஃபைன் அப்படின்னு ஒன்று விழும் பொழுது, அது வந்து இடம் பொருள் ஏவலை பொறுத்தது. அந்த இடத்திலே இந்த பனிஷ்மெண்ட் ஆனது பொருந்துதான்னு பார்க்கணும். இப்படி யோசிச்சு பார்க்கலாமே. ஒரு நோ என்ட்ரியில் போனால் உனக்கு ஒரு ஃபைன், ஒரு ஐநூறு ரூபாய் ஃபைன் அப்படின்னு சொன்னால், இந்த பணத்தை கட்டுகின்ற வலிமை இருக்கிறவன் அத்தனை பேருமே நோ என்ட்ரியில் தானே போவான். நோ என்ட்ரியில் போயிட்டு ஒரு ஐநூறுரூவா கட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்வந்தன் அதை ரொம்ப அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவான். அதனால் அவனுக்கு என்ன, அவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறதே கிடைக்கல இல்லையா? இதனால் மேலும் மேலும் தவறைத்தான் இழைத்து கொண்டிருப்பார்கள். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா, அதாவது ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பாக இந்த ட்ரெயினில் பயணிக்கும் பொழுது அந்த அபாய சங்கிலியை காரணம் இல்லாமல் தேவையில்லாமல் பிடிச்சி இழுத்தோம்னா வெறும் ஆயிரம் ரூபாய் ஃபைன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த ஆயிரம் ரூபாய் கட்ட முடிந்த செல்வந்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, அவர்களுடைய ஊரில் வந்து அந்த ட்ரெயின் நிற்காது அப்படின்னா கூட அந்த ஊரை கிராஸ் பண்ணும் பொழுது வேணும்னே அந்த செயினை பிடிச்சி இழுத்துட்டு ஆயிரம் ரூபாய் ஃபைனை கட்டிட்டு போயிட்டே இருந்துட்டா. அதே நேரத்திலே நீ ஆயிரம் ரூபாய் ஃபைனோட சேர்த்து ஒரு வருட கடுங்காவல் தண்டனையும் விதிக்கப்படும் அப்படின்னு ஒரு ரூலை சேர்த்த உடனேயே யாருமே அந்த தவறை செய்யவில்லை. அதே மாதிரி தான் கலிபாபம் கைமேல் அப்படின்னு சொன்னா கூட இந்த ஜென்மால பண்ணக்கூடிய பாவங்களுக்கு இந்த ஜென்மாவிலேயே நமக்கு தண்டனை கிடைக்கும். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளிலே அந்த இறுதி படுக்கையில படுத்துட்டு இருக்கான் இல்லையா, அப்ப கண்டிப்பா யோசிச்சு பார்ப்பான். எல்லா விஷயங்களிலுமே ஒரு மரண படுக்கையிலே படுத்து கொண்டிருக்கும் பொழுது நாம் இந்த பாவங்களை எல்லாம் செய்திருக்கிறோம், இதன் பலனைத்தான் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவன் உணரும் பொழுதே அவனுக்கு மோட்ச பிராப்தி என்பதும் கிடைத்து விடுகிறது. அதாவது அவன் இறந்து விடுகிறான் அப்படின்னு சொல்றோம். அந்த மரண தருவாயிலே அவன் உணர்ந்தாலும் கூட இந்த பாபமானது கண்டிப்பாக அடுத்த ஜென்மாவிலும் தொடரும். ஒரு பனிஷ்மெண்ட் வந்து ஒரு சாதாரண பனிஷ்மெண்ட்டா இல்லாம ஒரு இம்ப்ரிசன்மெண்ட், ஒரு ஜெயில் தண்டனை அப்படிங்கிறது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஆட் பண்ணா இல்லையா, அதனால தானே எல்லாருமே அந்த தவறை செய்யாமல் இருந்தார்கள். அதே மாதிரிதான் நீ இந்த ஜென்மாவிலேயே அனுபவிச்சு முடிச்சா கூட அடுத்த ஜென்மாவிலும் இது தொடரும் அப்படிங்கிற அந்த உண்மையை, அந்த தண்டனையை அவர்களுக்கு புரிய வைக்கும் பொழுது இந்த தவறு செய்கின்ற அந்த குற்றமானது, அந்த குற்றத்தினுடைய அளவானது குறைந்து போகிறது. எப்படி இருந்தாலும் நம்முடைய தமிழ் இலக்கியமே சொல்கிறதல்லவா, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரம் சொல்லியிருக்கு. சிலப்பதிகாரத்தினுடைய அடிப்படை கதையே அதுதானே. அந்த ஊழ்வினையின் பயனைத்தான் கோவலனும் கண்ணகியும் அனுபவித்தார்கள் அப்படின்னு சொல்றா. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்று இளங்கோவடிகள் சொன்னதைப் போல கண்டிப்பாக இந்த பூர்வ ஜென்ம கர்மா என்பது நிச்சயமாக தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இதனை புரிந்து கொண்டு, இந்த உண்மையை புரிந்து கொண்டு நாமும் நற்செய்கையிலே ஈடுபட்டோமேயாகில் நமக்கு என்றென்றுமே நன்மைதான் நீடித்து கொண்டிருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.